பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கும் அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடிப்பூரம் பிரம்மோற்சவ நிறைவு விழா முன்னிட்டு பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. ஆயிரம் கணக்கான கர்ப்பிணி பெண்கள் மற்றும் திருமணமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். ஆடிப்பூரம் பிரம்மோற்சவம் கடந்த பத்தொன்பதாம் தேதி உண்ணாமுலை அம்மன் திருக்கோவிலின் முன்பாக உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அண்ணாமலையார் கோவிலில் உள்ள வளைகாப்பு மண்டபத்தில் பராசக்தி அம்மனுக்கு பால், பழம், தேன், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பூமாலை அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு பராசக்தி அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல், ரவிக்கை துணி, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு மற்றும் மங்கள பொருட்களை பெற்றுக்கொண்டனர். பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த வளைகாப்பு விழாவில் திருமணமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி பராசக்தி அம்மனை வழிபட்டு அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல்களை வாங்கி அணித்தால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இதேபோல் இந்த விழாவில் கலந்து கொண்டு குழந்தை பேறு பெற்றவர்கள் அம்மனுக்கு மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணியுடன் வளையல்களை அம்மனுக்கு அணிவிப்பர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான புதுமண தம்பதியர், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்று பராசக்தி அம்மனை வழிபட்டு அம்மனின் பிரசாதங்களை வாங்கிச் சென்றனர்.
அவன் வந்து கவுந்து அவன் ப்ரெஸ்ஸு கொஞ்சம் இது இருப்பாங்க, நவுந்து நிற்கணும், தான் நிற்கணும்.